மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகள் வந்து அடிக்கடி ஒரு கம்ப்ளைண்டான்னு சொல்ற விஷயம் தான் வந்து இந்த போர்டம் அல்லது எனக்கு போரிங்காக இருக்கு, அலுப்பாக இருக்கு, என்ன செய்யறேன்னு தெரியல அப்படிங்கிறது. ஸோ இதை பத்தி தான் நாங்க இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து குழந்தைகளாகவே சொல்லுவாங்க, எனக்கு அலுப்பா இருக்கு, எனக்கு செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, எனக்கு வந்து ரொம்ப போரிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்தது பெற்றோர்களான நாங்க இதை வந்து அப்சர்வ் பண்ணுவோம். குழந்தைகள் வந்து இவங்க எப்பவுமே செய்யறதுக்கு எதுவுமே இல்லாம போர் போராகவே இருக்குது இவங்களுக்கு, நம்ம ஏதாவது என்டர்டெயின் பண்ணணும் குழந்தைகளை, டாய்ஸ் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும் அல்லது வெளியில கூட்டிட்டு போகணும், எப்பவுமே பிள்ளைகளை என்டர்டெயின்டா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸான சில பேர் வந்து நாங்களாக இருக்கக்கூடும். ஸோ இந்த வீடியோ மூலம் பாக்குறது வந்து இந்த போரிங் அல்லது இந்த போர்டம் அப்படிங்கிறது ஏன் குழந்தைகளுக்கு ஏற்படுது, இது நல்ல விஷயமா அல்லது கெட்ட விஷயமா, நீங்க வந்து என்டர்டெயின் பண்ணணுமா உங்களோட குழந்தைகளை, எப்படியான விஷயங்களை என்டர்டெயின் பண்ணலாம், இப்படியான முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். இந்த போர்டம் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகள் வந்து அவங்க வந்து ஒரு அதிக நேரம் ரெஸ்டாக உணர்றாங்க அப்படின்னாலோ அல்லது இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம், வெளியில இருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் கிடைக்கல அப்படின்னு நேரமும் உங்களோட குழந்தைகள் போர் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஒரு டிவலப்மெண்டல் ஃபேஸாக இருக்கும். ஒரு குழந்தைகளோட ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் இது அதிகமா இருக்கும். நீங்க பார்த்துருந்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் இதை சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும், விளையாடுவாங்க அல்லது எதுலையாவது ஏறுவாங்க, தா தாவுவாங்க, இப்படியான விஷயங்கள் இருக்கும். இது நீங்க எப்போ அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் உங்களோட பிள்ளைகளை ஒரு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஆறு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு அடிக்கடி இதை கம்ப்ளைண்டா சொல்ல தொடங்குவாங்க ஒரு குறிப்பிட்ட ஃபேஸ் வரைக்கும். பிறகு வந்து இந்த டீனேஜர்ஸ்ல சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படியான காலகட்டங்கள்ல நீங்க இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது பேரண்ட்ஸுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். என்ன செய்தாலும் போராக இருக்கு அப்படின்னுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிரீனை கேட்க ஆரம்பிப்பாங்க, டிவி பார்க்க போறேன், நல்லா போனை கொடுங்க, லேப்டாப்பை கொடுங்க, இப்படியான விஷயங்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த போர்டம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு அவசியமான ஒரு விஷயமா, தேவையான விஷயமா, இல்லை நீங்க எப்பவுமே என்டர்டெயின் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக இது குழந்தைகளுக்கு தேவை. இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீங்க. நீங்க என்னடா இது பிள்ளைகள் போரிங்காக இருக்கிறதுக்கு நாங்க விடணுமா அப்படின்னு சொன்னா எஸ், உங்களோட குழந்தைகள் எப்ப தான் அலுப்பாக அல்லது போர்டாக ஃபீல் பண்ணுதோ அது உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சியில பெரிய பங்காற்றும். ஸோ எப்பவுமே நீங்க உங்களோட குழந்தைகளை என்டர்டெயின் பண்ண தேவையில்லை. பிள்ளைக்கு அலுப்பா இருக்குமே, லீவா ஸ்கூல் லீவா இருக்கு, பிள்ளைக்கு அலுப்பா இருக்குமே, எங்கேயாவது கூட்டிட்டு போவோம், அல்லது பிள்ளைக்கு அலுப்பா இருக்கு இன்னும் கொஞ்சம் டாய்ஸ் வாங்கி கொடுப்போம், பாவம் தானே அவனும் எவ்வளவு நேரம் சும்மா இருக்க போறான், டிவி பார்க்கட்டும், இப்படி சொல்ற பேரண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அதை இப்பவே மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா குழந்தைகள் போராக இருக்கிறது அப்படிங்கிறது பிள்ளைகளோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிரியேட்டிவிட்டின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அவங்களோட குழந்தைகள் எப்ப சிந்திக்க ஆரம்பிக்குதோ அப்ப வந்து கிரியேட்டிவாக நிறைய விஷயங்களை, புதிய விஷயங்களை உருவாக்குறதுக்கு அல்லது கற்றுக்கொள்றதுக்கு அல்லது தேடிக்கொள்றதுக்கு அது அத்தியாவசியமாக இருக்கும். உங்களோட குழந்தைகள் தான் அலுப்பாக ஒரு சும்மா இருக்காங்கன்னு வச்சுக்கொள்வோமே, இந்த நேரம் தான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணி இல்லைன்னா நீங்க வீட்டுல கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களோட பிள்ளைகளோட ஸ்கிரீன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பிள்ளை அலுப்பா இருக்குன்னா ஓகே பரவாயில்ல நீங்க சும்மாவே இருங்க அப்படின்னு சொல்லி விட்டு பாருங்க. உங்களோட குழந்தைகளை சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஒன்று வந்து இப்ப உதாரணமாக என்னோட வீட்டுல அப்படின்னு சொன்னா நான் அந்த மாதிரி விட்டேன்னா இந்த பிள்ளைகள் ரெண்டு பேருமே சேர்ந்து விளையாடுவாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை விளையாடுவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல இருக்க ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்து கிரியேட்டிவா செய்வாங்க. ஒரு பழைய பாக்ஸ் இருக்கா, அதை கொண்டு வந்து அதுல ஏதாவது ஒண்ணு செய்து அதை வந்து வெட்டி அதை ஒட்டி இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அல்லது அவங்களே தேடுவாங்க, என்ன செய்யலாம், எனக்கு அலுப்பா இருக்கு என்ன செய்யலாம்னு பெயிண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அல்லது வந்து போர்ட் கேம்ஸ் விளையாட ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படி உங்களோட குழந்தைகளை நீங்க இவ்வளவு நாளும் அப்சர்வ் பண்ணலைன்னா இப்போ அப்சர்வ் பண்ணி பாருங்க. எதுவுமே இல்லாம எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் பிள்ளைய விட்டு பாருங்க, கண்டிப்பா அவங்க வந்து கிரியேட்டிவாக நிறைய விஷயங்களை கொண்டு வருவாங்க. இப்படி போர்டா இருக்கிற உங்களோட குழந்தைகளோட இமேஜினேஷன், கற்பனா சக்தி அதிகரிக்குது. ஒரு ஆய்வுல தெரிவித்திருக்காங்க, குழந்தைகள் வந்து புதிய கேம்ஸ் இருக்கு இல்லையா, இதை இன்வென்ட் பண்றது வந்து அலுப்பாக சும்மா இருக்கிற பிள்ளைகள்னு சொல்லி. இப்ப நிறைய டாய்ஸை வந்து இன்வென்ட் பண் கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா, மார்க்கெட்ல இருக்கும் இல்லையா, இது எல்லாமே இதோட ஐடியாக்கள் வந்து மோஸ்ட்லி குழந்தைகள் கொண்டு வந்த ஐடியாக்களாகத்தான் இருந்திருக்கு. ஸோ நீங்க உங்களோட பிள்ளைகளை தனிமையில அல்லது தனிமை அப்படின்னு சொல்றதை விட சும்மா இருக்க விட்டு பாருங்க, நிறைய புது புது ஐடியாக்களோட அவங்க வருவாங்க. நிறைய கேம்ஸ், டாய்ஸை கூட உங்களோட குழந்தைகள் கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மார்க்கெட்ல இல்லாத புதிய யுக்திகளை கூட உங்களோட பிள்ளைகள் கொண்டு வருவாங்க. அடுத்த இம்பார்ட்டன்ட் விஷயம் தான் இந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது. உங்களோட பிள்ளைகள் சும்மா இருக்கிற நேரம் எதையோ யோசிச்சுட்டு இருப்பாங்க. சில பேரண்ட்ஸை பார்த்துருப்போம், நம்ம சும்மா போய் நாமளே கேட்போம், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க, போய் ஏதாவது புக்கை வாசிங்க, அல்ல டிவி பார்க்க போறீங்களா, ஏன் நிறைய நேரம் தனிமையில யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. நம்ம நினைப்போம் நம்ம பிள்ளை யோசிச்சுட்டு இருக்கிறது ஒரு பாதகமான விஷயம் அல்லது ஏதோ மனசுல போட்டு யோசிக்குது அப்படின்னு. அப்படி இல்லை, உங்களோட பிள்ளை பிள்ளைகள் வந்து சும்மா த ஒரு போரிங்காக இருக்கிற நேரம் அவங்க என்ன யோசிப்பாங்க அப்படிங்கிறது வந்து குழந்தைகளோட மூளை வந்து ஒரு செல்ஃப் ரெகுலேஷனை கொண்டு வரும். தான் யாரு, தன்னோட ஃபீலிங்ஸ் என்ன, இமோஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி குழந்தைகள் யோசிக்கும். இப்படி யோசிக்கிற குழந்தைகள் வந்து சரியான இமோஷன் ரெகுலேட்டட் குழந்தைகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நிறைய ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகளோட இந்த கோல்ஸ் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸை பத்தி யோசிப்பாங்க. ஒரு விஷயத்த வந்து உங்களோட பிள்ளை தனிமையில இருந்து யோசிக்குது அப்படின்னா அந்த பிள்ளைகள் வந்து எப்பவுமே ஒரு பிழையான விஷயத்தை தான் யோசிக்குதுன்னு இல்லை, தான் அடுத்தது என்ன செய்யலாம், நம்ம வளர்ந்த பிறகு இப்படி ஆகலாமா, அல்லது வந்து நம்ம அன்னைக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பார்த்தோமே அப்படி ஆகலாமா, நம்ம டீச்சர் நல்ல டீச்சரே அவங்கள மாதிரி ஆகலாமா, இப்படியான விஷயங்கள் கூட உங்களோட குழந்தைகள் யோசிப்பாங்க. நீங்க கேட்டா அதை வேர்ட்ஸ்ல சொல்றதுக்கு உங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கலாம். பட் கண்டிப்பாக அவங்க தனிமையில இருந்து யோசிக்கிறதுக்கு பின்னணி வந்து இதுவாக கூட இருக்கும். சோ நீங்க எப்பவுமே என்டர்டெயின் பண்ணாம அல்லது இன்டரப்ட் பண்ணாம உங்களோட குழந்தைகளை கொஞ்ச நேரம் விட்டு பார்க்கறது அவசியமாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் தான், எந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் அல்லது ஒரு போர்டாக ஒரு அலுப்பு தட்டின ஒரு நேரம் கிடைக்குதோ, சும்மா இருக்கிறாங்களோ, இந்த குழந்தைகளுக்கு problem solving and decision making skills அதிகரிக்கிறதாக வந்து சைக்காலஜிஸ்டோட கருத்தாக இருக்குது. அதாவது ஒரு குழந்தைகள் வந்து ஒரு சின்ன சிக்கலை வந்து தீர்த்து கொள்றதை பத்தி அந்த நேரம் தான் யோசிக்கும். ஒண்ணுமே செய்யறதுக்கு இல்லைன்னு சொன்னா பிள்ளை வந்து யோசிக்கும், ஏன் இந்த முடிச்சு இப்படி இருக்கு, இந்த நாட் ஏன் இப்படி இருக்கு, இதுல இந்த கயிறுல, நான் இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும். அல்லது அதோட டாயில வந்து ஏதோ ஒரு பீஸ் உடைஞ்சிச்சுன்னா இதை நான் எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம், இதுக்கு என்ன பீஸை நான் ரீப்ளேஸ் பண்றது மூலமாக இந்த டாயை திருப்பி ஒர்க் பண்ண வைக்கலாம், இப்படியான விஷயங்களை குழந்தைகள் யோசிக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் வந்து இந்த குழந்தைகளை அதிகரிக்கும். அடுத்தது எக்ஸிகூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் கூட இந்த குழந்தைகளை அதிகரிக்கும். உங்களோட பிள்ளைகள் வந்து சரியாக பிளான் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. சும்மா இருந்து ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாளைக்கு ஸ்கூல்ல ட்ரிப் போறோமா, போனா நாங்க என்ன செய்யலாம், இதை கொண்டு போலாமா, நம்ம பேக்ல இதை எடுத்து வைக்கலாமா, இப்படியான விஷயங்களை யோசிப்பாங்க. நீங்க எப்பவுமே குழந்தைகளுக்கு டாய்ஸ் அண்ட் என்டர்டெயின் பண்ணிக்கொண்டு எங்கேயாவது கூட்டிகிட்டே போயிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளைகள் இந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல இருந்தும் இந்த பிளானிங் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ்ல இருந்தும் தன்னை தானே விலத்தி கொள்வாங்க. ஏன்னா நீங்க தான் இதை செய்ய போறீங்க, உங்களோட குழந்தை செய்யாத இடத்துல நீங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்ய போறீங்க அப்படிங்கிற நேரம் அவங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் டெவலப் ஆகாமலே போயிடும். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் இந்த அட்டென்ஷன் ஸ்பேன். நம்ம வந்து இந்த பிள்ளைகளோட ஃபோக்கஸ் அட்டென்ஷனை அதிகரிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு இதுக்கு முதல்ல வீடியோக்கள்ல பார்த்திருந்தோம். அதுல செல்வாக்கு செலுத்துற ஒரு விஷயம் தான் இந்த போர்டம் அப்படிங்கிறது. உங்களோட குழந்தைகள் வந்து அலுப்பாக போர்டாக சும்மா இருக்கிறாங்களா, அவங்க ஒரு விஷயத்த உற்று நோக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சும்மா இருக்கிற பிள்ளைகள் வீட்டுல நீங்க செய்யற வேலைகளை பார்ப்பாங்க. அம்மா என்ன செய்யறா, இதை எப்படி வந்து கிளீன் பண்றா, எப்படி சமைக்கிறாங்க, அல்லது என்ன மாதிரியான இந்த விஷயத்த செய்யறாங்க அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பாங்க. சின்ன விஷயம், ஒரு விட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இந்த சீலிங் ஃபேன் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி அலுப்பாக ஒரு போர்டாக எந்த நேரம் என்டர்டெயின் பண்ணப்படாத குழந்தைகளோட சகிப்புத்தன்மை, பொறுமை அதிகரிக்கிறதாகவும், ஆங்கர் மேனேஜ்மெண்ட், அவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ற அளவு அதிகரிக்கிறதாகவும் ஆய்வுகள் சொல்லுது. ஸோ உங்களோட குழந்தைகளை நீங்க எந்த நேரம் என்டர்டெயின் பண்றதும் எப்பவுமே கதை கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற இயல்புல இருந்து நீங்களும் மாறிக்கொள்ளணும். இப்ப இந்த போர்டம் அப்படிங்கிறது ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஓவர் என்டர்டெயின்மெண்ட்ல என்ன பிரச்சனை, ஏன் இது ஹார்ம்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டோம்னா நம்ம அதை செய்ய மாட்டோம். பேரண்ட்ஸ் நாம எப்படி ஓவர் என்டர்டெயின் பண்றோம் அப்படின்னா, ஒன்று குழந்தைகளுக்கு டாய்ஸ் நிறைய வாங்கி கொடுக்கறது, அவங்க கேட்காத நேரமே அவங்களுக்கு வந்து நிறைய விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுக்குறோம். அடுத்தது வந்து ஸ்கிரீன், பிள்ளைகளுக்கு அலுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக டிவி பாரு, மொபைல் பாரு, கேம் விளையாடு, இந்த மாதிரி விஷயங்களை நாங்க சொல்றோம். அடுத்தது வந்து நாங்க என்டர்டெயின் பண்றது, பிள்ளை சும்மா தனியே இருக்கே, நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு போய் அதோட கழிச்சு கொண்டிருக்கிறது, அல்லது வாங்க விளையாடுவோம்னு பிள்ளை கூப்பிடுற நேரம் எல்லாமே பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுறது. அஃப்கோர்ஸ் நீங்க குழந்தைகளோட விளையாடுறது பிள்ளைகளுக்கு உங்களோட பாண்டை அதிகரிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். பட் சில பேரண்ட்ஸ் எந்த நேரமுமே பிள்ளைகளோட விளையாடுறவங்களா இருப்பாங்க, அல்லது எப்பவுமே வெளியே கூட்டிக் கொண்டு போறது, ஆஹ் பிள்ளைகளுக்கு வந்து பார்க், பீச் அல்லது வந்து இண்டோ ஆக்டிவிட்டி பிளேஸுக்கெல்லாம் அடிக்கடி கூட்டிக் கொண்டு போறது. இப்படி ஓவர் நீங்க என்டர்டெயின் பண்றீங்க அப்படின்னா அது ஏன் குழந்தைகளுக்கு கூடாது அப்படின்னா, பிள்ளைகள் எப்பவுமே ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலேஷனா அதிகமா கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. நீங்க இப்படி ஓவரா என்டர்டெயின் பண்ற நேரம் உங்களோட பிள்ளைக்கு வந்து தான் ஹாப்பியா இருக்கணும்னா ஏதோ ஒண்ணு நடக்கணும், தான் வந்து ரிலாக்ஸ்டா இருக்கணும்னா ஏதோ ஒண்ணு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க பாருங்க, இப்படியான குழந்தைகள் அடிக்கடி அலுப்பா இருக்கு, போரிங்காக இருக்கு அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிப்பாங்க. சோ வெளியே கூட்டிட்டு போறது அல்லது டாய்ஸ் தான் அவங்களோட ஹாப்பினஸ் அப்படிங்கிறது பிள்ளைகள் உணர ஆரம்பிக்கிற நேரம் எப்பவுமே அதுக்கு டிமாண்ட் பண்ணக்கூடியதா இருப்பாங்க. ஸோ இதனால நீங்க ஓவர் என்டர்டெயின் பண்ணக்கூடாது. அடுத்த காரணம் தான் ஓவர் என்டர்டெயின் பண்ணப்படுகின்ற குழந்தைகளோட குழந்தைகளுக்கு ஒரு அட்டென்ஷன் டெபிசிட் வாரத்துக்கான வாய்ப்பு, அதாவது அவங்களோட அட்டென்ஷன் குறைவாகிறதுக்கான வாய்ப்பும் பிள்ளைகள் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. ஸோ இதை நீங்க கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததுதான் ஸ்கிரீன். ஸ்கிரீனை நீங்க நிறைய என்டர்டெயின் பண்றதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பிள்ளைகள் ஸ்கிரீன் அடிக்டட் ஆக ஆகிறதுக்கான வாய்ப்பும், பிள்ளைகளுக்கு வந்து எதுவுமே அதை தாண்டி எதையுமே சிந்திக்க முடியாம ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஓவர் என்டர்டெயின்மெண்ட்டை பேரண்ட்ஸ் வந்து தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததுதான் இப்ப இந்த போரிங்காக இருக்கு, இந்த போர்டமை எப்படி பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணலாம், நீங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது அடிக்கடி பிள்ளைகள் போரிங்காக இருக்கிறதுக்கு நீங்க அலவ் பண்ணணும். உங்களோட உங்களோட டைம் டேபிள் ஒரு ஷெட்யூல் ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஒரு நேரத்தை வந்து எதுவுமே ஷெட்யூல் பண்ணாம விடுங்க. இப்ப உதாரணமா இப்ப என்னோட வீட்டுல வந்து நான் இந்த பிள்ளைகளுக்கு அப்படின்னா ஃப்ரீ பிளே அப்படின்னு ஒரு ஒன் ஹவரை வச்சிருப்பேன். அதுல நீங்க என்ன வேணா செய்து கொள்ளுங்க அப்படின்ன மாதிரி, அதாவது நோ ஸ்கிரீன், நீங்க டிவி பார்க்க முடியாது, படிக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை, பட் ஏதோ செய்து கொள்ளுங்க. நீங்க பெயிண்ட் பண்ணலாம் அல்லது விளையாடலாம், நீங்க பிள்ளைகள் சேர்ந்து விளையாடலாம், ஏதோ ஒன்று ஃப்ரீ பிளே அப்படிங்கிற ஒரு டைமை நாங்க ஒதுக்கணும். ஸோ இந்த நேரம் தான் இந்த பிள்ளைகள் குறிப்பாக இந்த போரிங்காக உணர்ற ஒரு டைம். ஸோ இதுல அவங்க கிரியேட்டிவான நிறைய விஷயங்களை கொண்டு வருவாங்க. ஸோ இதை வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்தது கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்னா வந்து இந்த ரிஃப்ளெக்டிவ் ஜேர்னல்ஸ் வந்து நீங்க எழுத விடலாம். இது என்னன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லை, இந்த டைரி எழுதுறது மாதிரி ஒரு விஷயம். உங்களோட டீனேஜர்ஸ் அப்படின்னு சொன்னா அலுப்பா இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு என்ன நடந்தது, உங்களோட தாட்ஸ் என்ன, உங்களோட பிளான்ஸ் என்ன, இதை பத்தி நீங்க ஒரு டைரியில எழுதுங்க. பர்சனலாவே நீங்க வைத்துக் கொள்ளுங்க, நாங்க வாசிக்கணும் அப்படின்னா நீங்களே எழுதுங்க. இப்படி நீங்க என்கரேஜ் பண்ற நேரம் பிள்ளைகளை அவங்களோட தாட்ஸ் அண்ட் இமோஷன்ஸை மனதிலே வைத்துக் கொள்ளாம அதை எழுத்து மூலமாக கொடுக்கிற நேரம் அவங்க வந்து ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள், ஒரு ப்ரீ டீன் குழந்தைகள் அல்லது டீனேஜர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த டெக்னிக் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது உங்களோட குழந்தைகள் வந்து போரிங்காக இருக்குன்னு சொல்றப்ப பேரண்ட்ஸ் வந்து ஆப்ஷன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப போய் பெயிண்ட் பண்ணுங்க, அப்ப போய் எழுதுங்க, படிங்க, புக் ரீட் பண்ணுங்க, இப்படியான ஆப்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லாம உங்களோட குழந்தைகள்ட்ட நீங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க, நீங்க ஏதாவது போய் செய்யுங்க அப்படின்னு ஓப்பன் எண்டடாக ஓப்பனாக நீங்க ஒரு விஷயத்தை விடுற நேரம் அவங்களே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ பெருசா இதை அலட்டி கொள்ளாம பிள்ளை போரிங்கா இருக்குன்னு சொல்லுதே அப்படிங்கிறது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அலட்டி கொள்ளாம நீங்க வந்து இதை வந்து சமாளிக்கலாம். அப்படி இல்லாட்டி சில குழந்தைகள் அலுப்பா இருக்குன்னு பேரண்ட்ஸோட வந்து இன்டராக்ட் பண்ண பார்ப்பாங்க. நீங்க சமைச்சிட்டு இருக்கீங்களா, உங்கள்ட்ட வந்து நானும் சேர்ந்து உங்களை ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்பாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பங்களை நீங்க வந்து பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான சோசியல் ஸ்கில்ஸை கற்றுக் கொடுக்கறதுக்கு உதவி செய்யலாம். இப்போ பிள்ளை அப்படி வந்து கேட்கிற நேரம் ஓகே அப்ப இந்த உடுப்பை கொஞ்சம் மடிச்சு வைக்கிறீங்களா, இல்லாட்டி வந்து வாங்க என்னோட சமை சமைக்கிற நேரம் நீங்க பக்கத்துல இருங்க, என்ன எப்படி நான் செய்யறேன்னு பாருங்க, டீ ஊத்துறேன்னா இந்த டீ எப்படி போடுறதுன்னு நீங்க கற்றுக்கொள்ளுங்க. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க பிள்ளைகளோட இன்டராக்டிவா செய்யற நேரம் அது உங்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஒரு குவாலிட்டி டைமாகவும் இருக்கும். பிள்ளைகளோட அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் அல்லது வந்து கிரியேட்டிவ் திங்கிங், இமேஜினேஷன் எல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளும் சில வீட்டு வேலைகளை கற்றுக்கொள்வாங்க. ஸோ இப்படி கூட நீங்க இதை யூஸ் பண்ணலாம். ஸோ பேரண்ட்ஸுக்கு இது மூலமாக நான் கொடுக்க போற மெசேஜ் வந்து போரிங் அல்லது போர்டம் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சி, விருத்தி, உங்களோட குழந்தையை ஒரு முழு மனிதனாக, ஒரு நல்ல ஒரு பிரஜையாக உருவாக்குறதுக்கு ஒரு உதவியான ஒரு விஷயமே தவிர இது பிள்ளைகளுக்கு ஒரு நெகட்டிவான விஷயம் இல்லை. ஸோ உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் நீங்க போர்டாக இருக்கிறதுக்கு அலோவ் பண்றதுங்கிறது கட்டாயமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலம் கொடுக்கப்பட்ட இன்சைட் அப்படிங்கிறது நிறைய பேரண்ட்ஸுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.